எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆண்டவருடைய சமாதானம் சந்தோஷம் நம்மை தேடி வரும் பொழுது ஒன் ஆஃப் the many ஏரியாஸ்ல, some of the many ஏரியாஸ்ல மட்டும்தான் அப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றது இந்த வசனத்தின் மூலமாய் தெரிந்து கொள்கிறோம். நம்ம லைஃப்ல நிறைய பகுதிகள் இருக்குது. அதுல ஒரு சில பகுதிகளில நமக்கு நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. ஆனா ஒரு சில பகுதிகளில் வந்து நமக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைங்களால எனக்கு நிம்மதியே இல்லை, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குது, ஆனா இந்த ஊழியத்தின் காரியங்கள் வந்து ரொம்ப தூங்கா இரவுகளை கொடுக்குது. இல்ல ஒரு சிலரோட லைஃப்ல எல்லாமே ஓகே பாஸ்டர், ஆனா குடும்ப உறவுகள்ல வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கு. பணம் இருக்கு, காசு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, நல்ல வேலை இருக்கு, ஆனா வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதி இல்லை. ஒரு சிலரோட காரியம் அஹ், எல்லாமே இருக்கு, நல்ல அன்பான குடும்பம் இருக்கு, நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, ஆனா எனக்கு சரியான ஒரு வேலை இல்லை, வேலையில எனக்கு ஒரு நிம்மதி இல்லை. இப்படி நிறைய செக்மெண்ட் ஆஃப் லைஃப்ல ஏதோ ஒரு பகுதியில நம்ம சந்தோஷத்தை சமாதானத்தை மிஸ் பண்றோம். இல்ல எல்லா பகுதியிலுமே சந்தோஷம் சமாதானம் இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், எல்லா வித சந்தோஷத்தினாலும் அவர் உங்களை நிரப்புவாராக.